Hi friends, hair oil தயாரிக்க தேவையான பொருட்கள்: செம்பருத்தி இலை, கருவேப்பிலை, மருதாணி இலை, கிராம்பு, வெந்தயம், ஆவாரம்பூ, கருஞ்சீரகம், வேப்பிலை, குப்பைமேனி இலை, முடக்கத்தான் இலை, கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், கற்றாழை, ஆலிவ் ஆயில், தேங்காய். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம வந்து கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலை, இதையே வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். நம்ம இது எல்லாத்தையும் போட்டு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கோசரம் தான் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா குப்பைமேனி இலை. குப்பைமேனி இது எல்லா பக்கம் கிடைக்கும். குப்பைமேனி இலை இதையும் போட்டுக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப இலை, வேப்ப இலை கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி, இந்த வெள்ளை கலர் ஒயிட் கலர் பூ பூக்குங்களா அந்த கரிசலாங்கண்ணி. அப்புறம் பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தழை, இதையும் போட்டுக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ, ஆவாரம் பூ இலை ரெண்டையும் சேர்த்து போட்டுக்குங்க. அப்புறம் மருதாணி போட்டுக்கணும். போட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி இந்த மாதிரி இருந்தால் போதும் உங்களுக்கு. இது மாதிரி ரெடி பண்ணிக்கங்க. அடுத்து இன்னொன்று பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், இதெல்லாம் தனியாக போட்டு அரைக்கணும். கருஞ்சீரகம் இப்போ பார்த்திங்கன்னா கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு வச்சுக்கிறோம். அதையும் எடுத்துக்கங்க, அதை போட்டுக்கோங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பவுட்ராக நம்ம அரைக்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம், கொஞ்சமாக வெந்தயம் அதையும் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நம்ம பார்த்திங்கன்னா தனியாக அரைக்கிறோம். இது பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இல்லாமல் வர வர வரன்னு அரைக்கணும். அதனால தான் இதை தனியாக நம்ம அரைக்க போகிறோம். பேஸ்ட்டு மாதிரி அரைக்கக்கூடாது. இதை தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. அரைச்சி இது மாதிரி பவுட்ரு மாதிரி ஆக்கிங்க. இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு வடைச்சட்டியை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்திங்கன்னா, அது ஒரு 1/2 லிட்டர் நான் எடுத்துக்கிறேன். நல்லா வடைச்சட்டி காஞ்சதுக்கப்புறம் இந்த 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஊற்றுறோம்.
ஊற்றிட்டு இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா காயணும், நல்லா ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச பொருளெல்லாம் ஆட் பண்ணணும். நல்லா ஹீட் பண்ணுறது நல்லா சிம்மில் வச்சுங்க. வச்சு நம்ம ஹீட் பண்ணணும். ஹீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிறோம் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஒரு நொற நொறையாக வரும் பப்புள்ஸாக. நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னா அந்த பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறது எல்லாம் தேங்காய் எண்ணெய் ஃபுல்லாமே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நெல்லிக்காய் ஒரு 2 நெல்லிக்காய் எடுத்துக்கங்க. நெல்லிக்காய் எடுத்து தட்டி போட்டுக்குங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுக்குங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பவுட்ரு அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, கருஞ்சீரகம், கரிசலாங்கண்ணி, வெந்தயம் அதெல்லாம் போட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்குங்க. நம்ம ஊற்றின 1/2 லிட்டர் ஆயிலில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நம்ம இது பண்ணணும். ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்குங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் பார்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில், அது ஒரு 200 ml அதை ஊற்றிக்குங்க. அது 200 ml ஊற்றி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஆலிவ் ஆயில் பார்த்தீங்கன்னா நேச்சுரலான ஆயில் தான், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஹேர் தடவும் போது நல்லா ஹேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதிராது ஹேர். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் இது பண்ணிங்கன்னா போதும். நல்லா கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா ஆயில் பார்த்தீங்கன்னா தனியாக பிரிஞ்சு வந்துருக்குங்களா. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்குங்க. சும்மா ஒரு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே வச்சுருங்க. ஒரு 2 நாள் 3 நாள் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணி எடுத்துங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இதை கொட்டி நல்லா புளிங்க. புளிஞ்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற ஆயில் எல்லாமே வந்துடும். அந்த ஆயிலை எடுத்து ஒரு வாட்டர் கேனில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த ஆயிலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே டெய்லியும் ரெகுலராக யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. இப்படி யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தலைவலி இருக்காது, தலை எரிச்சல் இருக்காது, இளநரை வராது, பொடுகு தொல்லை இருக்காது, புழு வெட்டும்பாங்க அது மாதிரி அந்த இது வராது, முடி உதிர்வு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக நின்றும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கூலிங்காக இருக்கும். உடம்பு பார்த்தீங்கன்னா கூலிங்காக வச்சுருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருப்பாயிரும், இயற்கையாகவே கருப்பாயிரும். அதனால் இது வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Okay, bye.